ஓம் சாந்தி. 29/3/2025 காலை முரளி, bapdada மதுபன். இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு ஞானத்தினால் நல்ல விழிப்புணர்வு வந்திருக்கிறது. நீங்கள் உங்களுடைய 84 பிறவிகள் நிராகார மற்றும் சாக்கார தந்தையை அறிந்திருக்கிறீர்கள். நீங்கள் அலைந்து திரிவது முடிந்துவிட்டது. கேள்வி: ஈஸ்வரனின் வழி தனிப்பட்டது என ஏன் பாடப்பட்டிருக்கிறது? பதில்: ஏனென்றால் பிராமணர்களாகி நீங்கள் அனைத்திலிருந்தும் விடுபடக்கூடிய வழியை அவர் பிராமணர்களாகிய நீங்கள் அனைத்திலிருந்தும் விடுபடக்கூடிய வழியை அவர் கொடுத்திருக்கின்றார். உங்கள் அனைவருடைய வழி ஒரே வழியாகிவிட்டது. இரண்டாவது, ஈஸ்வர் தான் அனைவருக்கும் சத்கதி அளிக்கின்றார். பூஜாரியிலிருந்து பூஜைக்குரியவர்களாக ஆக்குகின்றார். ஆகவே அவருடைய வழி தனிப்பட்டதாகும். குழந்தைகளாகிய உங்களை தவிர வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. ஓம் சாந்தி. குழந்தைகளுக்கு ஒருவேளை உடல்நிலை சரியில்லை என்றால் இங்கேயே தூங்குங்கள் என்று பாபா கூறுவார் என குழந்தைகளுக்கு தெரியும். இதில் எந்த தடையும் இல்லை. ஏனென்றால் செல்லமான குழந்தைகள், அதாவது 5000 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் வந்து சந்திக்கின்றனர். யாரை சந்திக்கின்றனர்? எல்லையற்ற தந்தையை. நாம் எல்லையற்ற தந்தையை சந்திக்கின்றோம் என்ற நிச்சயம் இருக்கிறது. ஏனென்றால் ஒருவர் எல்லைக்கு உட்பட்ட தந்தை, இன்னொருவர் எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை என குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும். துக்கத்தில் அனைவரும் எல்லையற்ற தந்தையை நினைக்கிறார்கள். சத்யுகத்தில் ஒரே ஒரு லௌகிக்க தந்தையை நினைக்கிறார்கள். ஏனென்றால் அது சுகதாமமாகும். இந்த உலகத்தில் பிறப்பு கொடுத்தவருக்கு லௌகிக்க தந்தை என கூறப்படுகிறது. பரலௌகிக தந்தை வந்து ஒரு முறைதான் உங்களை தன்னுடையவராக மாற்றுகின்றார். நீங்கள் பாபாவுடன் அமர உலகத்தில் இருக்கிறீர்கள். அதற்கு பரலோகம், பரந்தாமம் என கூறப்படுகிறது. அது அனைத்தையும் கடந்த இடமாகும்.
ஸ்வர்க்கத்தை அனைத்தையும் கடந்த என கூற முடியாது. இங்கேதான் ஸ்வர்க்கமும் நரகமும் இருக்கிறது. புது உலகத்திற்கு ஸ்வர்க்கம், பழைய உலகத்திற்கு நரகம் என்று பெயர். இப்போது இது பதீத்த உலகமாகும். ஓ பதீத்த பாவனா வாருங்கள் என அழைக்கிறார்கள். சத்யுகத்தில் இவ்வாறு கூற மாட்டார்கள். ராவண ராஜ்யம் ஆரம்பமானதும் பதீத்தமாகிறார்கள். இதற்கு 5 விகாரங்களின் ராஜ்யம் என கூறப்படுகிறது. சத்யுகம் நிர்விகாரி ராஜ்யமாகும். பாரதத்திற்கு எவ்வளவு உயர்ந்த மகிமைகள் இருக்கிறது. ஆனால் விகாரியாக இருக்கும் காரணத்தினால் பாரதத்தின் மகிமை பற்றி தெரியவில்லை. பாரதம் சம்பூர்ண நிர்விகாரியாக இருந்தது. அப்போது இந்த லக்ஷ்மி நாராயணன் ஆட்சி செய்தனர். இப்போது அந்த ராஜ்யம் இல்லை. அந்த ராஜ்யம் எங்கே சென்றது? இது கல் புத்தி உடையவர்களுக்கு தெரிவதில்லை. மற்ற அனைவரும் அவரவர் தர்ம ஸ்தாபகர்களை அறிந்திருக்கிறார்கள். ஒரே ஒரு பாரதவாசிகள் தனது தர்மத்தையும் அறியவில்லை, தர்ம ஸ்தாபகரையும் அறியவில்லை. மற்ற தர்மத்தினர் தனது தர்மத்தை அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மீண்டும் எப்போது ஸ்தாபனை செய்ய வருவார் என்பதை அறியவில்லை. சீக்கியர்களுக்கு கூட நம்முடைய சீக்கிய தர்மம் முதலில் இல்லை என தெரியும். குருநானக் வந்து நிறுவினார் என்றால் சுகதாமத்தில் இருக்க முடியாது. குருநானக் வந்து ஸ்தாபனை செய்கின்றார். ஏனென்றால் உலகத்தின் வரலாறு புவியியல் திரும்ப நடக்கும். முதலில் கிறிஸ்துவ தர்மம் கூட கிடையாது, பிறகு ஸ்தாபனையாகிறது. முதலில் புது உலகம் இருந்தது, ஒரு தர்மம் இருந்தது. பாரதவாசிகளாகிய நீங்கள் மட்டும்தான் இருந்தீர்கள், ஒரு தர்மம் தான் இருந்தது. பிறகு நீங்கள் 84 பிறவிகள் எடுத்து எடுத்து நாம் தேவதையாக இருந்தோம் என்பதை மறந்துவிட்டீர்கள். நாமே மீண்டும் 84 பிறவிகளை எடுக்கின்றோம். நீங்கள் உங்களுடைய பிறவிகளை பற்றி அறியவில்லை, நானே தெரிவிக்கின்றேன் என பாபா கூறுகின்றார். அரை கல்பம் ராமராஜ்யம் இருந்தது. பிறகு ராவண ராஜ்யம் ஆரம்பமாகிவிட்டது. முதலில் சூரிய வம்சம் இருந்தது, பிறகு சந்திர வம்சத்தின் ராமராஜ்யம் இருந்தது. சூரிய வம்சத்தில் லக்ஷ்மி நாராயணனின் ராஜ்யம் இருந்தது. யார் சூரிய வம்சத்தின் லக்ஷ்மி நாராயணனாக இருந்தார்களோ அவர்களே 84 பிறவிகள் எடுத்து இப்போது ராவணனின் வம்சத்தினராக மாறியிருக்கின்றனர். முன்பு புண்ணிய ஆத்மாக்களின் வம்சம் இருந்தது, இப்போது பாவ ஆத்மாக்களின் வம்சமாகிவிட்டது.
84 பிறவிகள் எடுக்கின்றனர். அவர்களோ 84 லட்சம் என கூறியிருக்கின்றனர். இப்போது 84 லட்சம் என்பது யார் சிந்திப்பார்கள்? ஆகவே யாரும் சிந்திப்பதில்லை. இப்போது நீங்கள் பாபா முன்பு அமர்ந்திருக்கிறீர்கள். நிராகார தந்தை மற்றும் சாக்கார தந்தை இருவருமே பாரதத்தில் பிரசித்தமானவர்கள் என்பதை பாபா உங்களுக்கு புரிய வைக்கின்றார். பாடுகிறார்கள், ஆனால் பாபாவை தெரிந்து கொள்ளவில்லை. அறியாமை தூக்கத்தில் தூங்கிக் கொண்டிருக்கின்றனர். ஞானத்தினால் விழிப்புணர்வு ஏற்படுகிறது. வெளிச்சத்தில் மனிதர்கள் மோதிக்கொள்வதில்லை, இருளில்தான் விழுகிறார்கள். பாரதவாசிகள் பூஜைக்குரியவர்களாக இருந்தனர், இப்போது பூஜாரி ஆகிவிட்டனர். லக்ஷ்மி நாராயணன் பூஜைக்குரியவராக இருந்தனர் அல்லவா? யாருடைய பூஜை செய்வார்கள்? தனது சித்திரத்தையே வைத்து தனது பூஜையை செய்ய மாட்டார்கள். அவ்வாறு நடக்காது. நாம் தான் பூஜைக்குரியவராக இருந்தோம், எப்படி பூஜாரி ஆகிவிட்டோம் என குழந்தைகள் அறிகின்றீர்கள். இந்த விஷயங்களை வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. ஆகவேதான் ஈஸ்வரனின் வழி தனிப்பட்டது என கூறுகிறார்கள். இதையும் பாபா தான் புரிய வைக்கின்றார். இப்போது பாபா இந்த முழு உலகத்திலிருந்தும் தனிப்பட்ட வழியை கொடுக்கின்றார் என குழந்தைகள் அறிகிறீர்கள். உலகம் முழுவதிலும் பல வழிகள் இருக்கின்றன. இங்கே பிராமணர்களாகிய உங்களுடையது ஒரே வழியே. ஈஸ்வரனுடைய வழியும் கதியும் தனி. கதி என்றால் சத்கதி. சத்கதியை அளிக்கும் வள்ளல் ஒரு தந்தைதான். அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் ராமர் என பாடுகிறார்கள். ஆனால் யாரை ராமர் என்று கூறுகின்றோம் என தெரிவதில்லை. எங்கே பார்த்தாலும் ராமரே ராமர் இருக்கின்றார் என கூறுகின்றார்கள். இதற்கு அறியாமை இருள் என்று பெயர். இருளில் துக்கம் இருக்கிறது, வெளிச்சத்தில் சுகம் இருக்கிறது. இருளில்தான் அழைக்கிறார்கள் அல்லவா? வழிபடுகின்றார்கள் என்றால் பாபாவை அழைக்கிறார்கள் அல்லவா? யாசிக்கிறார்கள் அல்லவா? தேவதைகளின் கோவிலுக்கு செல்லுதல் யாசிப்பது போல் அல்லவா? சத்தியுகத்தில் யாசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாசிப்பவர்களுக்கு ஒன்றும் இல்லாத ஏழை என்று கூறப்படுகிறது. சத்தியுகத்தில் நீங்கள் எவ்வளவு பணக்காரர்களாக இருந்தீர்கள். அவர்களுக்கு செல்வந்தர்கள் என்று பெயர். பாரதம் இப்போது ஏழையாகி விட்டது. இதையும் யாரும் புரிந்து கொள்ளவில்லை. கல்பத்தின் ஆயுளை தவறுதலாக எழுதியதால் மனிதர்களின் தலை திரும்பிவிட்டது. பாபா மிகவும் அன்போடு புரிய வைக்கின்றார். போன கல்பத்தில் கூட குழந்தைகளுக்கு புரிய வைத்தார்.
பதீத பாவன் தந்தையாகிய என்னை நினைத்தால் நீங்கள் தூய்மையாகி விடுவீர்கள். எப்படி பதீதமாகி இருக்கிறீர்கள்? விகாரங்களின் துரு படிந்திருக்கிறது. அனைத்து மனிதர்களுக்குள்ளும் துரு படிந்திருக்கிறது. இப்போது அந்த துருவை எப்படி நீக்குவது? என்னை நினையுங்கள். தேக உணர்வை விட்டு ஆத்ம உணர்வுடையவர்களாக ஆகுங்கள். தன்னை ஆத்மா என உணருங்கள். முதலில் நீங்கள் ஆத்மா, பிறகு சரீரத்தை எடுக்கிறீர்கள். ஆத்மா அழிவற்றது, சரீரம் மரணத்தை அடைகிறது. சத்தியுகத்திற்கு அமரலோகம் என்று பெயர், கலியுகத்திற்கு மரணலோகம் என்று பெயர். முதலில் அமரலோகம் இருந்தது, பிறகு எப்படி மரணலோகமாகியது என்பது உலகில் யாருக்கும் தெரியவில்லை. அமரலோகம் என்றால் அகால மரணம் கிடையாது. அங்கே நீண்ட ஆயுள் இருக்கிறது. அது பரிசுத்தமான உலகமாகும். நீங்கள் ராஜ ரிஷி. தூய்மையானவர்களுக்கு ரிஷி என்று கூறப்படுகிறது. உங்களை தூய்மையாக யார் மாற்றியது? அவர்களை சங்கராச்சாரியார் மாற்றுகின்றார். உங்களை சிவாச்சாரியார் மாற்றிக் கொண்டிருக்கின்றார். இவர் எதையும் படிக்கவில்லை. இவர் மூலமாக சிவபாபா வந்து உங்களை படிக்க வைக்கின்றார். சங்கராச்சாரியர் கர்ப்பத்தின் மூலமாக பிறவி எடுத்தார். யாரும் மேலிருந்து அவதாரம் எடுக்கவில்லை. பாபா இவருக்குள் பிரவேசம் செய்கின்றார், வருகிறார், போகின்றார். அதிபதியாக இருக்கின்றார். யாருக்குள் வேண்டுமோ அவருக்குள் செல்ல முடியும். யாருக்காவது நன்மை செய்வதற்காக நான் நுழைகின்றேன் என பாபா புரிய வைக்கின்றார். பதீத்த உடலில்தான் வருகின்றேன் அல்லவா? பலருக்கு நன்மை செய்கின்றேன். மாயா ஒன்றும் சாதாரணமானது அல்ல. குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். ஒரு சில நேரங்களில் தியானத்தில் மாயை நுழைந்து தவறுதலாக பேச வைக்கிறது. ஆகவே குழந்தைகள் கவனமாக இருக்க வேண்டும். சிலருக்குள் மாயை நுழைந்து விட்டால் நான் சிவன், நான் இன்னார் என கூறுகின்றனர். மாயை பெரிய சைத்தான் ஆகும். புத்திசாலி குழந்தைகள் யாருடைய பிரவேசம் என நன்கு புரிந்து கொள்வார்கள். அவருக்கான சரீரம் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? பிறகு மற்றவர்களுடையதை நாம் ஏன் கேட்க வேண்டும்? ஒருவேளை கேட்கிறீர்கள் என்றால் இந்த விஷயம் சரியா தவறா என பாபாவை கேளுங்கள். பாபா உடனடியாக புரிய வைப்பார். பல பிராமணிகள் கூட இந்த விஷயங்களை இது என்ன என்று புரிந்து கொள்ள முடியாது. ஒரு சிலர் அடிக்கவும் செய்கிறார்கள், திட்டவும் கூட செய்கிறார்கள். இப்படியும் சிலருக்குள் நுழைந்து விடுகிறது. இப்போது பாபா திட்டமாட்டார். இந்த விஷயங்களை பல குழந்தைகள் புரிந்து கொள்ள முடிவதில்லை.
முதல் ரகமான குழந்தைகள் கூட அவ்வப்போது மறந்து போகின்றார்கள். அனைத்து விஷயங்களையும் கேட்க வேண்டும். ஏனென்றால் பலருக்குள் மாயை பிரவேசமாகிறது. பிறகு தியானத்தில் சென்று என்னென்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் மிகவும் கவனம் இருக்க வேண்டும். பாபாவிற்கு முழுமையாக செய்திகளை கொடுக்க வேண்டும். இவருக்குள் மம்மா வந்திருக்கின்றார், இவருக்குள் பாபா வந்திருக்கின்றார் என்று போன்ற விஷயங்களை விட்டுவிட்டு ஒரே பாபாவின் கட்டளை, அவரை மட்டும் நினையுங்கள். அப்பாவையும் சிருஷ்டி சக்கரத்தையும் நினையுங்கள். படைக்கக்கூடிய மற்றும் படைப்பினை நினைப்பவர்களின் முகம்தான் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். நிறைய பேர் நினைப்பதே இல்லை. கர்ம பந்தனம் நிறைய இருக்கிறது. எல்லையற்ற தந்தை கிடைத்து விட்டார். அவர் என்னை நினையுங்கள் என கூறுகின்றார். பிறகு ஏன் அவரை நினைக்கக்கூடாது என விவேகம் கூறுகிறது. எதுவாக இருந்தாலும் தந்தையை கேளுங்கள். கர்ம போகம் கூட இப்போது இருக்கிறதல்லவா என பாபா புரிய வைப்பார். கர்மாத்தீத் நிலையை அடைந்துவிட்டால் நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அதுவரை ஏதாவது நடந்து கொண்டே இருக்கிறது. எலிக்கு திண்டாட்டம், பூனைக்கு கொண்டாட்டம் என்பதை கூட அறிவீர்கள். அழிவு வரதான் போகிறது. நீங்கள் பரிஷ்டா ஆகிறீர்கள். இன்னும் சில நாட்களே இந்த உலகத்தில் இருப்பீர்கள். பிறகு குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த ஸ்தூல உலகம் பிடிக்காது. சூக்ஷ்ம வதனம் மற்றும் மூலவதனம் தான் பிடிக்கும். சூக்ஷ்ம வதனவாசிகளுக்கு பரிஷ்டா என்று பெயர். நீங்கள் கர்மாத்தீத் நிலையை அடையும் போது கொஞ்ச காலத்திற்கு அவ்வாறு நுழைகிறீர்கள். சூக்ஷ்ம வதனத்தில் எலும்பு தசை கிடையாது. எலும்பு தசை இல்லை என்றால் என்ன இருக்கும்? வெறும் சூக்ஷ்ம உடல் இருக்கும். நிராகாரராக ஆகிவிடுவீர்கள் என்பது இல்லை. சூக்ஷ்ம ஆகார உடல் இருக்கிறது. அங்கே சைகை மொழி நடக்கிறது. ஆத்மா சப்தத்திலிருந்து விடுபடுகிறது. அதற்கு சூக்ஷ்ம வதனம் என்று பெயர். சூக்ஷ்மமான சப்தம் உருவாகிறது. இங்கே பேசுகிறார்கள், பிறகு சைகை, பிறகு அமைதி. இங்கே பேச்சு நிகழ்கிறது. இங்கே ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட நாடகத்தின் பாகமாகும். அங்கே அமைதி இருக்கிறது. அதுவோ சைகை, இதுவோ பேச்சின் உலகமாகும். இந்த மூன்று லோகங்களையும் நினைக்கக்கூடியவர்கள் ஒரு சிலரே இருப்பார்கள்.
குழந்தைகளே, தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்காக குறைந்ததிலும் குறைந்தது 8 மணி நேரம் கர்ம யோகியாகி கர்மம் செய்யுங்கள். 8 மணி நேரம் ஓய்வெடுங்கள் மற்றும் 8 மணி நேரம் தந்தையை நினையுங்கள் என பாபா புரிய வைக்கின்றார். இந்த பயிற்சியினால் நீங்கள் தூய்மையாகி விடுவீர்கள். உறங்குகிறீர்கள் என்றால் அதை தந்தையின் நினைவு என்று கூற முடியாது. நாம் பாபாவின் குழந்தைகள் அல்லவா? பிறகு என்ன நினைப்பது என்றும் நினைக்காதீர்கள். இல்லை, என்னை அங்கு நினையுங்கள், அதாவது பரந்தாமத்தில் நினையுங்கள் என பாபா கூறுகின்றார். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து என்னை நினையுங்கள். யோக பலத்தினால் தூய்மையாகாத வரை அங்கே போக முடியாது. இல்லையென்றால் தண்டனை அடைந்து போக வேண்டும். சூக்ஷ்ம வதனம் மூல வதனத்திற்கு போக வேண்டும். பிறகு ஸ்வர்க்கத்திற்கு வர வேண்டும். இன்னும் போக போக செய்தித்தாள்களில் வெளிவரும். இப்போது நிறைய நேரம் இருக்கிறது என பாபா புரிய வைத்திருக்கின்றார். இவ்வளவு பெரிய ராஜ்யம் ஸ்தாபனையாகிறது. தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு என எவ்வளவு பாரதத்தில் இருக்கிறது. இப்போது செய்தித்தாள்கள் மூலமாக தான் ஒளி எழும். என்னை நினைத்தால் உங்களின் பாவங்கள் விலகும் என பாபா கூறுகின்றார். ஓ பதீத்த பாவனா, விடுவிப்பவரே, எங்களை துக்கத்திலிருந்து விடுவியுங்கள் என அழைக்கிறார்கள். நாடகத்தின்படி உலகம் அழிய வேண்டும் என குழந்தைகள் புரிந்து கொள்கிறார்கள். இந்த சண்டைக்கு பிறகு அமைதிமயமாகிவிடும், சுகதாமம் ஆகிவிடும், அனைத்தும் உள்ளுக்குள் போய்விடும். சத்யுகத்தில் ஒரு தர்மம்தான் இருக்கிறது. கலியுகத்தில் பல தர்மங்கள் இருக்கின்றன. இதை யார் வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளலாம். முதன் முதலில் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்தது. சூரிய வம்சம் இருந்த போது சந்திர வம்சம் இல்லை. பிறகு சந்திர வம்சம் தோன்றுகிறது. பிறகு இந்த தேவி தேவதா தர்மம் மறைந்து போகிறது. பிறகு மற்ற தர்மத்தினர் வருகின்றனர். அவர்களுடைய அமைப்பு வளர்ச்சி அடையும் வரை தெரிவதில்லை. இப்போது குழந்தைகளாகி நீங்கள் சிருஷ்டியின் முதல் இடை கடையை புரிந்து கொள்கிறீர்கள். ஏணிப்படியில் பாரதவாசிகளை மட்டும் ஏன் காண்பிக்கிறீர்கள் என உங்களை கேட்பார்கள். இந்த விளையாட்டு பாரதத்தில் தான் என கூறுங்கள். அரை கல்பம் அவர்களுடைய பாட். பிறகு துவாபர் கலியுகத்தில் மற்ற தர்மங்கள் அனைத்தும் வருகின்றன. நாடக சக்கரத்தில் இந்த ஞானம் இருக்கிறது. நாடக சக்கரம் மிக மிக நன்றாக இருக்கிறது. சத்யுகம் திரேதா உயர்ந்த உலகம், துவாபர கலியுகம் கீழான உலகம். இப்போது நீங்கள் சங்கமத்தில் இருக்கிறீர்கள். இது ஞான விஷயங்கள் ஆகும். இந்த 4 யுகங்களின் சக்கரம் எப்படி சுழல்கிறது என்று யாருக்கும் தெரியாது.
சத்யுகத்தில் இந்த லக்ஷ்மி நாராயணனின் ராஜ்யம் இருக்கிறது. சத்யுகத்திற்கு பிறகு திரேதா வரும், திரேதாவிற்கு பிறகு துவாபர கலியுகம் வரும் என இவர்களுக்கு தெரியாது. இங்கே கூட மனிதர்களுக்கு எதுவும் தெரிவதில்லை. ஆனால் கூறுகிறார்கள், சக்கரம் எப்படி சுழல்கிறது என்பது யாருக்கும் தெரியவில்லை. ஆகவே முழு கீதையின் மீதும் கவனம் வையுங்கள் என பாபா புரிய வைக்கின்றார். உண்மையான கீதையை கேட்பதால் ஸ்வர்கவாசி ஆகிறீர்கள். இங்கே சிவ தந்தையே கூறுகின்றார், அங்கே மனிதர்கள் படிக்கிறார்கள். அனைவருக்கும் முன் இந்த கீதையை கூட முதலில் நீங்கள் படிக்கிறீர்கள். பக்தியில் கூட முதன் முதலில் நீங்கள் செல்கிறீர்கள் அல்லவா? சிவனின் பூஜாரியாக முதலில் நீங்கள் ஆகிறீர்கள். நீங்கள் முதன் முதலில் தூய்மையான ஒரு சிவபாபாவின் பூஜை செய்ய வேண்டியிருக்கிறது. சோம்நாத் கோவிலை கட்ட வேறு யாருக்கும் சக்தி கிடையாது. போர்டில் எத்தனை விதமான விஷயங்களை எழுதலாம். பாரதவாசிகள் உண்மையான கீதையை கேட்பதால் உண்மையான கண்டத்திற்கு அதிபதியாகலாம் என்று கூட எழுதலாம். நாம் உண்மையான கீதையை கேட்டு ஸ்வர்கவாசி ஆகிக் கொண்டிருக்கின்றோம் என இப்போது குழந்தைகளாகி நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். நீங்கள் புரிய வைக்கும் போது ஆம் சரி என்கின்றார்கள். பிறகு வெளியே சென்றதும் முடிந்தது. அங்கே கேட்டது அங்கேயே இருக்கிறது. நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, படைப்பவர் மற்றும் படைப்பின் ஞானத்தை நினைத்து சதா மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நினைவு யாத்திரையினால் தனது பழைய கர்ம பந்தனங்களை அழித்து கர்மாதீத் நிலையை அடைய வேண்டும். இரண்டாவது, காட்சி தியானம் போன்றவைகளில் மாயை நிறைய நுழைகிறது. ஆகவே கவனமாக இருக்க வேண்டும். பாபாவிற்கு செய்திகளை கூறி ஆலோசனை பெற வேண்டும். எந்த தவறும் செய்யக்கூடாது. வரதானம், தன்னுடைய சுப பாவனை மூலமாக பலமற்ற ஆத்மாக்களுக்குள் பலத்தை நிறைக்கக்கூடிய சதா சக்தி சுரூபம் ஆகுக. தன்னுடைய சுப பாவனையின் மூலமாக பலமற்ற ஆத்மாக்களுக்குள் பலத்தை நிரப்பக்கூடிய சதா சக்தி சுரூபம் ஆகுக.
விளக்கம்: சேவாதாரி குழந்தைகளுடைய விசேஷ சேவையே சுயம் சக்தி சொரூபமாக இருப்பது மற்றும் அனைவரையும் சக்தி சொரூபம் ஆக்குவது, அதாவது பலமற்ற ஆத்மாக்களுக்குள் பலத்தை நிறைப்பது என்பதாகும். இதற்காக சதா சுப பாவனை மற்றும் சிரேஷ்ட விருப்பத்தின் சொரூபம் ஆகுங்கள். யார் மீதாவது பாவனை வைத்து வைத்து அவர்களுடைய மனதிற்கு பிடித்தமானவராக ஆகிவிடுவது என்பது சுப பாவனையின் அர்த்தம் அல்ல. இந்த தவறை செய்யக்கூடாது. சுபபாவனையும் கூட எல்லையற்றதாக இருக்க வேண்டும். ஒருவருக்காக விசேஷமாக பாவனை வைப்பது கூட நஷ்டம் விளைவிப்பதாகும். ஆகையினால் எல்லையற்ற நிலையில் நிலைத்திருந்து பலமற்ற ஆத்மாக்களை தனக்கு கிடைத்துள்ள சக்திகளின் ஆதாரத்தினால் சக்தி சொரூபம் ஆக்குங்கள். ஸ்லோகன்: அலங்காரம் பிராமண வாழ்க்கையின் சிங்காரமாகும். ஆகையினால் அலங்காரி ஆகுங்கள், தேக அகங்காரியாக அல்ல. அலங்காரம் பிராமண வாழ்க்கையின் சிங்காரமாகும். ஆகையினால் அலங்காரியாகுங்கள், தேக அகங்காரியாக அல்ல. அவ்யக்த இஷாரா: சத்தியம் மற்றும் பண்பு நிறைந்த கலாச்சாரத்தை தனதாக்குங்கள். தேவையில்லாமல் கோபம் வருவதில்லை. ஆனால் யாராவது பொய் பேசுகின்றார்கள் என்றால் கோபம் வந்துவிடுகிறது என்று சில குழந்தைகள் கூறுகின்றார்கள். அவர் பொய் பேசினார், தாங்கள் கோபத்துடன் பேசினீர்கள் என்றால் இருவரில் சரியானவர் யார்? நாங்கள் கோபப்படவில்லை, எங்களுடைய சப்தம்தான் பெரியதாக உள்ளது, சப்தம்தான் அவ்வாறு வேகமாக இருக்கிறது என்று சில குழந்தைகள் சாதுரியமாக கூறுகின்றார்கள். ஆனால் அறிவியல் சாதனங்களினால் சப்தத்தை குறைக்கவும் மற்றும் அதிகப்படுத்தவும் முடிகிறது என்றால் அமைதி சக்தியினால் தன்னுடைய சப்தத்தின் வேகத்தை குறைக்கவோ அல்லது அதிகப்படுத்தவோ முடியாதா என்ன? ஓம் சாந்தி.